Hello friends, welcome to Anaghas Castle. இப்போ இருக்கிற பெண்கள் அதிகமான பேருக்கு 30-35 வயசு கடந்த பெண்களுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா யூரின் லீக்கேஜ்னு சொல்லிட்டு, அதாவது யூரின் இன்கான்டினன்ஸ்னு சொல்லுவாங்க. அது வந்து தும்மும் போதும் இருமும் போதும் இல்லைதான் சத்தமாக சிரிச்சா கூட அவங்களுக்கு வந்து யூரின் லீக்கேஜ் ஆகிற பிரச்சனை இருக்குது. இந்த யூரின் லீக்கேஜ் பிரச்சனை மாத்திரம் இல்லை, அடிக்கடி யூரின் போகணுங்கிற ஒரு உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அது எதனால வருதுன்னா நம்ம யூரின் பிளாடரை சுற்றி இருக்கிற லிக்மெண்ட்ஸ், அந்த தசை நார்கள் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுனால யூரின் பிளாடரை இறுக்கி பிடிக்காம இருக்கிறதுனால அடிக்கடி அந்த யூரின் போகணுங்கிற உணர்வு வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்துட்டு நிறைய ட்ரீட்மெண்ட் ப்ளஸ் சர்ஜரிஸ் வரைக்கும் நிறைய பெண்கள் வந்து அதை போயிட்டு இருக்காங்க. பட் இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ், ஒரு 5 மினிட்ஸ் எக்ஸசைஸ்லேயே இது வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை தான். It's not வியாதி, இது ஒரு சின்ன பிரச்சனை தான். ஆனால் நிறைய பேர் வந்துட்டு இதை ட்ரீட்மெண்ட் மாத்திரைகள் அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கிறது வந்து it's really very sad. இது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு 5 மினிட்ஸ் எக்ஸசைஸ்லேயே உங்களோட அந்த தசை நார்களை டைட்டன் பண்ணுற ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது மூலமா உங்களுக்கு வந்து யூரின் பிளாடரை டைட் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த யூரின் போகணுங்கிற உணர்வோ இந்த யூரின் லீக்கேஜ் பிரச்சனையோ உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வராது. ஸோ அது ஒரு சின்ன எக்ஸசைஸ் தான். அந்த எக்ஸசைஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன ஒரு யோகா எக்ஸசைஸ் எது பண்ணுறதா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வார்ம் அப் பண்ணிக்கணும். அந்த வார்ம் அப் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச வார்ம் அப்பாக இருக்கலாம். அட்லீஸ்ட் நீங்கள் ஸ்கூல் டேஸில் நம்ம டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க இல்லையா பிடி பீரியட்ல, அந்த வார்ம் அப் கூட நீங்கள் பண்ணலாம். பட் நீங்கள் எந்த ஒரு யோகா எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வார்ம் அப் செஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வார்ம் அப் செஷன் முடிச்சுட்டு நீங்கள் இந்த யோகா பண்ணலாம். ஓகேங்களா? படுத்துட்டு உங்களோட ரெண்டு கால்களையும் இப்படி வச்சுக்கோங்க. கை ரெண்டுமே நேரான ஒரு பொசிஷன்ல இருக்கட்டும். இருந்துட்டு நீங்க உங்களோட பார்வை மேலே இருக்கட்டும். ஸோ அந்த கை ரெண்டு இங்கே இருக்கும்போது இந்த பகுதி உங்களோட இடுப்பு பகுதியை மெல்லமா நீங்க தூக்கி மேலே கொடுங்க. ஸோ மேலே கொடுத்துட்டு ஜஸ்ட் 1ல இருந்து 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, நான் மெல்லமாக கீழே இறக்குங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ச்சியாகவும் பண்ணலாம், அல்லது நீங்கள் இப்படி நின்றுட்டு ஒரு 10 கவுண்ட்ஸ் முடிச்சுட்டும் நீங்கள் இதை பண்ணலாம். இந்த எக்ஸசைஸ் வந்து உங்களோட யூரின் பிளாடரை ரொம்பவே டைட்டன் பண்ணும். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாகவும் நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். அதர்வைஸ் உங்களால் எவ்வளவு ஹோல்ட் பண்ணி நிற்க முடியுமோ அவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ணி நின்றுட்டு அதுக்கு அடுத்தாப்புல நீங்கள் அதை உங்களோட பிளேஸ்க்கு மறுபடியும் வரலாம். It's like 10 counts வரைக்கும் நீங்கள் எண்ணிட்டு அதுக்கு அடுத்தாப்புல நீங்கள் உங்களோட பிளேஸ்க்கு வரலாம். இந்த எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸ் தான்.
இந்த எக்ஸசைஸ் மூலியமா உங்களோட யூரின் பிளாடரை உங்களுக்கு நல்லா உங்களோட அதை சுற்றி இருக்கிற யூரின் பிளாடர் சுற்றி இருக்கிற உங்களோட தசை நார்களை ரொம்ப டைட்டன் பண்ணி உங்களுக்கு இந்த யூரின் லீக்கேஜ் பிரச்சனையோ அடிக்கடி யூரின் போகணுங்கிற ஒரு உணர்வோ இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கலாம். அதனால இந்த எக்ஸசைஸை நீங்கள் கண்டினியூவாக பண்ண பாருங்க. ஜஸ்ட் வித்தின் 10 டேஸில் உங்களுக்கு இந்த பிரச்சனை நீங்கள் முழுவதுமாக வெளியில் வர்ற மாதிரி இருக்கும். Thank you so much.